கேள்வி: சுன்னத்துவல் ஜமாத்தினர் அல்லது சூபி முஸ்லிம்கள் கப்ருகளை வழிபடுகிறார்களா? பதில்: இல்லை. அவர்கள் கப்ருகளை அல்லாஹ்வுக்குச் சமமாக வைத்து வழிபடுவதில்லை. அவர்கள் செய்யும் செயல் வழிபாடு அல்ல, அது தவஸ்ஸுல். அதாவது அல்லாஹ்விடம் வேண்டிக் கொள்ளும்போது அவனது நேசித்த ஒருவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அவ்லியாவை வசீலாவாகக் கொண்டு வேண்டுதல். அவர்கள் தர்காக்களில், அவ்லியாக்களின் கப்ருகளில் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் அங்கு அல்லாஹ்வை மட்டுமே வேண்டுகிறார்கள். அந்த அவ்லியாவை வசீலாவாகக் கொண்டு, யா அல்லாஹ், உனது நேசத்தில் எங்களை முந்தியவரைகளான உனது அடியாரின் முகம், அவருக்கும் உனக்கு உள்ள நெருக்கமாகியவற்றை வசீலாவாகக் கொண்டு எனக்கு மன்னிப்பையும் நன்மையையும் வழங்குவாயாக என பிரார்த்தனை செய்கிறார்கள். அத்தகைய பாக்கியமான இடங்கள் அல்லாஹ்வின் கருணை இறங்கும் இடங்களாக கூறப்பட்டுள்ளன. குரானிலிருந்து ஆதாரம்: அல்லாஹ்வுக்குத் தகுந்த வசீலாவை தேடுங்கள். சூரா அல் மாயிதா அத்தியாயம் 5 வசனம் 35. இது வசீலாவை தேடுவது நியாயம் என்று அல்லாஹ் தானே கட்டளையிட்டது. அதாவது அல்லாஹ்வின் நேசித்தவர்களின் வழியாக அவரிடம் வேண்டுவது நியாயமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்து, உதாரணம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மழை இல்லாத போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாமனார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வழியாக அல்லாஹ்விடம் மழை வேண்டினர். யா அல்லாஹ், நாங்கள் உமது நபியின் வழியாக உம்மிடம் மழை கேட்டோம். இப்போது அவரின் மாமனாரின் வழியாக வேண்டுகிறோம். சஹீஹ் புகாரி 1010. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குப் பிறகு மற்ற பாக்கியஸ்தரின் வழியாகவும் வசீலா தேடலாம் என்பதை நிரூபிக்கிறது. உலமாக்களின் கருத்துக்கள். இமாம் ஷாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு தேவையொன்று எழும்பும் போது அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கப்ரில் சென்று அல்லாஹ்விடம் வேண்டுவேன். எனது தேவைகள் நிறைவேறிவிடும். தாரீக் பஃக்தாத் 123. இமாம் இப்னு அப்தில் பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இறை நேசர்களின் இடங்களிலிருந்து பாக்கியம் பெறுவது நியாயமானது. அத்தம்ஹீத் 1367. இமாம் நவவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நல்லோரின் தடங்களிலிருந்து பாக்கியம் பெறுவது விரும்பத்தக்கது. ஷர்ஹா சஹீஹ் முஸ்லிம் 1444. இமாம் தஹபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி மற்றும் அவ்லியாக்களின் கப்ருகளில் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது. சியர் ஆலம் அந்நுபலா 10:107.